நீங்க சொன்ன மாதிரி துர்கா இருக்கிற இடத்துல தான் சரவண பெருமாள் இருப்பார் மேடம். ஆனா அதுல எனக்கு ஒரு டவுட் மேடம்.
என்ன டவுட்டு?
இல்ல, புளிய புடிச்சிட்டா ஆடு தப்பிச்சிட்டுன்னு சொன்னீங்கல்ல,
ஆமா, அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
அதுல நீங்க சொன்னதுல யாரு புலி யாரு ஆடு? இந்த ஆடு புலி ஆட்டமே புரியல மேடம்.
நான் தான் அப்பவே தெளிவா சொன்னேனே, தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறீங்க.
ஓ, அப்போ நீங்க துர்காவை தான் கன்ஃபார்மா புலின்னு சொல்றீங்களா? அப்போ அவங்க தான் சரவண பெருமாளை கொல்ல போறாங்களா?
இது எல்லாமே கெஸ்ஸிங் தான். என்னோட கணிப்பு கரெக்டா இருந்தா அவ தான் சரவண பெருமாளை கொல்ல போறான்னு தோணுது. ஆனா அத கன்ஃபார்மாவும் சொல்ல முடியாது.
இந்த கேஸ்ல நீங்க கெஸ் பண்ண எல்லாமே கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு மேடம். ஆனா என்ன, நம்மளால எதையும் ப்ரூவ் பண்ண முடியல.
திருவிழால துர்கா இருக்காளான்னு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும்.
ஹலோ.
அசோக், ஃபேமிலியோட திருவிழால தான் இருக்கீங்களா?
ஆமாம் மேடம், எல்லக்காளி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
துர்கா இருக்காளா?
மேடம், ஃபேமிலியே இங்கே இருக்குன்னு சொன்னேனே மேடம்.
ஐ மீன் துர்கா உங்க பக்கத்துல இருக்காளான்னு கேட்டேன்.
ஆ மேடம், அவ திருவிழால காளி வேஷம் போடுறதா வேண்டியிருந்தா. அந்த நேத்தி கடனை பண்றதுக்காக இப்ப காளி வேஷம் போட போயிருக்கா. மேடம், என்ன மேடம் திடீர்னு துர்கா பத்தி கேக்குறீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா கேஷுவலா தான் கேட்டேன். ஓகே, நான் கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க மேடம்.
வண்டியை சீக்கிரமா திருவிழாக்கு விடுங்க.
Okay madam.
டேய் ஜனா, நந்தினி துர்காவை பத்தி அசோக் கிட்ட எதுக்கு விசாரிச்சான்னு தெரியலையடா.
ம்
அவ துர்காவை தேடி வர்றதுக்குள்ள துர்கா கதையை முடிச்சாக்கணும்டா. ஆனா இந்த சரவண பெருமாள் இது வரைக்கும் நமக்கு ஒரு போன் கூட பண்ணல. என்ன பண்றான்னு தெரியலையடா.
அண்ணே, நீங்களே அவனுக்கு ஃபோன் பண்ணுங்களேன்.
ம், அப்படின்ற ஆ
ஆ
ச்சே, இந்த பெருசு வேற நேரங்காலம் தெரியாம கால் பண்ணிட்டு இருக்கு.
ம்
என்னண்ணே,
ஆ போன் எடுக்கலடா.
மறுபடியும் ட்ரை பண்ணுங்கண்ணே.
ஆ எடு எடு எடுறா.
என்னண்ணே இப்பவும் எடுக்கலையா?
போனை எடுக்கவே மாட்டேங்கிறான்டா அவன்.
அண்ணே சைலண்ட்ல இருந்திருக்கோம், இப்போ ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க.
ஆ ஹலோ
ஜமீன் ஐயா, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன், அப்புறம் கூப்பிட்டுங்களா?
யோ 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 இரியா. ஆமா, என்னையா உனக்கு பெரிய பிஸி? ஆ, ஆளுங்களை ஏவி விட்டுட்டு வீட்டுல உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்க, அதானே உன் பிஸி?
ஐயா, அவசரப்பட்டு வார்த்தையெல்லாம் விடாதீங்க. பத்து கோடிக்கு ஒரு ப்ராஜெக்டை கமிட் பண்ணிட்டு எப்படிங்க வீட்டில் உட்காந்து சரக்கு அடிக்க முடியும்? குடிப்பேன், ஆனா காரியத்தை முடிச்சிட்டு போய் குடிப்பேன்.
இப்ப எங்கதாயா இருக்க?
நானும் இங்க திருவிழா கூட்டத்தில் தான் இருக்கேன்.
இங்கயா?
ஆமாங்க ஐயா, இங்கதான் இருக்கேன். துர்கா பீகார்காரனுங்க கிட்ட கொஞ்சம் போக்கு காட்டிட்டா போல இருக்கு. விஷயத்தை என்கிட்ட சொன்னானுங்க, அதனாலதான் களத்துல நானே இறங்கிட்டேன்.
யோ, எதுக்குதான் இதுக்குதாயா உன்ன மாதிரி ஒரு ஆள் வேணுங்கிறது? எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குயா. சரவண பெருமாள், துர்காவை அழிக்க இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது.
சொல்லுங்கய்யா. ஆ
இதை நாம மிஸ் பண்ணிடவே கூடாது.
கண்டிப்பாங்கய்யா.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
என்னங்கய்யா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நந்தினி அசோக்குக்கு ஃபோன் பண்ணி துர்காவை பத்தி விசாரிச்சிருக்கா. ஆனா எதுக்காக விசாரிச்சான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அவ இங்க வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அவ இங்க அந்த துர்காவை காப்பாத்த கூட வரலாம்ல.
நந்தினி இங்க வராளா? துர்காவால எனக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி அவ என்ன காப்பாத்த வரா போல இருக்கு. ம், வரட்டும் வரட்டும், அவளுக்கு நான் ஷாக் கொடுக்குறேன்.
ஹலோ சரவண பெருமாள்,
ஆ ஐயா
என்னையா யோசிக்கிற?
ஐயா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நந்தினியால ஒன்றும் என்ன தடுத்து நிறுத்த முடியாது.
ம்,
அவளெல்லாம் நான் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவேன்.
அப்படி சொல்லி அலட்சியமா இருந்துராத.
ஐயா, துர்காவோட உயிருக்கு பத்து கோடி ரூபாய் விலை பேசியிருக்கீங்க. ஆனா எனக்கு அந்த பத்து கோடியை விட எனக்கே சவாலா இருக்கிற அந்த துர்காவை என் கையாலேயே சாகடிக்கணும். அந்த வெறியில தான் இந்த திருவிழா கூட்டத்திலே சுத்திக்கிட்டு திரியறேன்.
ம்
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளை விட மாட்டேன் ஐயா. அவளை கொன்னதும் நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்றேன்.
ம் சரி சரி. ஆனா ஏதாவது அவசரம்னு நான் கால் பண்ணா உடனே போன் எடுத்து பேசு.
ஆ ஆ
திரும்ப திரும்ப என்ன கால் பண்ண வச்சிராத.
ஆ சரிங்க ஐயா.
இப்ப நான் எத்தனை தடவை கால் பண்ண தெரியுமா உனக்கு? ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, நாலு தடவை நான் போன் பண்ணியிருக்கேன். அதான் நீ சுத்தமா போனே எடுக்கல. இனிமே இப்படி பண்ணாத.
ஐயா, எத்தனை தடவைன்னு சொன்னீங்க?
நாலு தடவை. நாலு தடவையா? நாலு தடவை.
நாலு தடவையா?
ஆமா.
ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் உன் காதால கேப்ப.
சரிங்க ஐயா, நானே உங்களை கூப்பிடுறேன்.
ஆ
என்னண்ணே?
ஜனா, அந்த சரவண பெருமாள் இங்கதான் இருக்கானா? வா போலாம்.
மேடம்,
ம்,
இப்ப நம்ம சரவண பெருமாளை பிடிக்க வந்தோமா இல்ல துர்காவை பிடிக்க வந்தோமா?
ரெண்டு பேரையும் தான்.
ஓ
கொஞ்சம் நில்லுங்க.
உங்க பேர் என்ன?
சரோஜா.
ம், போங்க. எதுக்கும் நாம ரெண்டு டீமா பிரிஞ்சு தேடலாம்.
Okay madam.
ராஜா, நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போய் தேடுங்க.
மேடம். Okay madam.
சீக்கிரம் போங்க. நீங்க என் கூட வாங்க.
சரிங்க மேடம்.
ம், என்ன சரவண பெருமாள், மஃப்டியில வந்திருக்கீங்க? என்ன கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தீங்களோ? ராஜா, என்னன்னு சொல்லுங்க.
மேடம், சரவண பெருமாளை பிடிச்சிட்டோம் மேடம். கோவில் என்ட்ரன்ஸில் நிற்கிறோம் மேடம். சீக்கிரம் வாங்க மேடம்.
சரி, அவனை விட்டுறாதீங்க, நான் இப்பவே வரேன்.
Okay madam.
ஹே, இவனை புடிங்க.
யோ
ஹே, யார் நீ?
மேடம், என்ன பண்றீங்க?
யார் நீன்னு கேக்குறேன்ல, சொல்றோம்.
மேடம் மேடம் என்ன பண்றீங்க?
யாரு
மேடம் விடுங்க. என்னது இது? மேடம் சொல்றதை கேளுங்க, என்ன விடுங்க. மேடம் சொல்றல, விட போறீங்களா இல்லையா?
சொல்லு. இவனை ஜீப்ல ஏத்துங்க.
போடா.
டேய்,
மேடம் மேடம் விடுங்க மேடம், மேடம் விடுங்க மேடம். ஐயோ வலிக்குது எனக்கு. மேடம் விடுங்க மேடம், மேடம் சொன்னா கேளுங்க. ஐயோ மேடம் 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 என்ன விட்டுருங்க மேடம். ஏன் இப்படி பண்றீங்க மேடம்? மேடம் என்ன விடுங்க, விடு விடுங்க மேடம், விடுங்கிறல.
இந்த கூட்டத்துல இன்னும் எத்தனை சரவண பெருமாள் சுத்திட்டு இருக்கீங்க? ஆ, அது எதுக்கு சரவண பெருமாள் உங்ககிட்ட சொல்ல போறான்? கான்ஸ்டபிள், இவங்க ரெண்டு பேரையும் ஜீப்ல ஏத்துங்க.
Okay madam.
மேடம், எங்க பார்த்தாலும் ஒரே டூப்பா திரியிறானுங்க. அப்போ ஒரிஜினல் சரவண பெருமாளை நம்ம எங்கேன்னு போய் தேடுறது?
வேற எங்க துர்கா எங்க இருப்பான்னு அவளை தேடி அலைஞ்சிட்டு இருப்பான். குறி வச்சு சரியான நேரத்துல இறைய தூக்கணும்னு கழுகு மாதிரி காத்துட்டு இருக்கோம்.
மேடம், நீங்க கழுகுன்னு சொன்னது அந்த துர்கா தானே மேடம்?
இல்ல, ரெண்டு பேருமே தன்னை கழுகுன்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா நிஜமான கழுகா நாம தான் இருக்க போறோம்.
ஆனா மேடம், அந்த தெலுங்குக்காரி ஒருத்தி ஃபோன் பண்ணுவாள்ல, இது வரைக்கும் அவ சொன்னதெல்லாம் அப்படியே நடந்திருக்கு. நாம நினைச்சது ஒண்ணுமே நடக்கலையே மேடம். அதனால
அதனால என்ன? அதனால
ஒன்றும் இல்லை மேடம்.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். இன்னைக்கு நாம நினைச்சது கண்டிப்பா நடக்கும். சாதிக்க போறது நாம.
ம்,
துர்கா, சரவண பெருமாள் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை புடிச்சிட்டா போதும். நடக்க போற சம்பவத்தை நம்மளால கண்டிப்பா தடுக்க முடியும். அதுக்கான வேலையை பார்ப்போம், வாங்க.
Okay madam.
பொருளும் வேர் பிடிக்க நீ இறைப்பாயே, மாயங்களும் புலப்படவே மருந்திடுவாயே, மனக்குறை தீரட்டும் வரம் தருவாயே, அலைந்திடும் அன்பிற்கு இடம் தருவாயே. மலையென பல தடைகளும் வரும், கொடியென உன்னை பார்த்திட விழும், இடி என வரும் கொடும் துயரமும் உன்னை நெருங்கிட நடு நடுங்கிடும், முடியா குறை பலவும் இனி ஒரு நொடியினில் தரை விழுந்திடும், தெரியா வழி தெரியும் இனி இரு விழிகளில் புது ஒளி வரும். புயலென வரும் கலவரங்களும் புகையென உந்தன் காலினை தொடும், புதிரென வரும் பல கதைகளும் உன்னை தொழுதிட திரை விலகிடும், உறவுகள் இங்கு திசை மறந்திடும், எதுவரை என தினம் அழித்திடும், உன்னை வணங்கிட விடைகளும் வரும், தட தடவன விடியலும் வரும். மழை வராத போது புல் பூண்டை காக்க அருள்வாயே, வெயில் வராத போது இந்த உலகை காக்க அருள்வாயே. வேரின் வாசம் காய்கனித்திட, முகிலின் வாசம் நதி வழித்திட, தாயின் பாசம் மகனறிந்திட அருள்வாயே பெரியாயி.
இது துர்காவுடைய வேலையா இருக்குமோ? என்ன சுத்தல்ல விட பாக்குறாளா? ஏய் ஏய், இங்க என்ன ஆட்டம் போடுறீங்க? போக அப்படி போ. அவளை சும்மா விட மாட்டேன்.
இந்த நிமிஷத்துல இருந்து ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்குமான எண்களை உன் கண்ணால பாப்ப.
ஒவ்வொரு நம்பரும் யதார்த்தமா கண்ணுல தென்பட்டாலும் துர்கா சொன்னதே ஞாபகத்துக்கு வருதே. ஆனா ஆனா ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் கண்ணாலையும் பார்த்தோம், காதாலையும் கேட்டோம். அதான் துர்கா விஷயத்துல பயமா இருக்கு. சரவண பெருமாள், துர்காவோட சலம்பலுக்கெல்லாம் நீ பயப்படுறவனா என்ன? இல்ல, அவ இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு நீ அவளை சாகடிக்கணும். சாவடிக்கிறண்டி, உன்னை சாவடிக்கிறண்டி.
அப்பா கண்ணை கட்டுது மேடம்.
என்ன அதுக்குள்ளேயே வா?
இல்லை மேடம், இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, நிறைய பேர் காளி வேஷம் போட்டுட்டு திரியிறாங்க. நீங்களே பாருங்களேன். இதே மாதிரி இவங்களுக்கு போட்டியா நிறைய சரவண பெருமாளுங்க வேஷம் போட்டு திரியிறானுங்க. இதுவரை ரெண்டு பேரை பிடிச்சிட்டோம், இன்னும் எத்தனை பேர் வர போறாங்கன்னு தெரியலையே. ஆனாலும் எனக்கு ஒரு டவுட் மேடம், கடைசி வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் நம்மளால பிடிக்க முடியாம போயிட்டா? அதாவது ஒரிஜினல் துர்காவையும் சரவண பெருமாளையும் நம்மளால பிடிக்க முடியாமே போயிடுமோ?
அப்படியெல்லாம் ஒன்னும் கிடையாது. நாம அவங்கள கண்டுபிடிக்க தான் போறோம்.
ஆனாலும் மேடம் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சரவண பெருமாளை அந்த சாமியே வதம் பண்ணாலும் பண்ணிடும் போல. அதனால அவனை நம்ம கண்ணில் காட்டாமையே அந்த சாமி மறைச்சி வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
யோ, உனக்கு தேடுறதுக்கு சலிப்பா இருந்தா இஷ்டத்துக்கு கதை விடுவியா நீ? உன்னால முடியலன்னா லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு போ.
இல்லை மேடம், நான் அப்படி சொல்லலை
அவன் தன்னை மாதிரி ஆளுங்களை ஏவி விட்டுருக்கான்னா அப்போ சரவண பெருமாள் இங்கதான் இருந்தாகணும். அவனுக்கு துர்காவை கொல்லணும், துர்காவுக்கு அவனை கொல்லணும். ஆனா நமக்கு ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை புடிச்சா கூட நடக்க போற கொலைய நம்ம தடுத்துடலாம். சாமி வதம் அது இதுன்னு சொல்லி வேலை பார்க்காம ஒப்பேத்தாத.
மேடம். நான் ஏன் மேடம் ஒப்பேத்த போறேன்? எனக்கு சாமி மேலே இருக்கிற நம்பிக்கையை வச்சு சொன்னேன் மேடம். எப்போ ஸ்டேஷன்ல ஆத்தாவோட படம் பறந்து வந்துச்சோ அதே மாதிரி தான் ஏதோ ஒரு சக்தி இந்த கேஸை நம்மளை எடுக்க வச்சிருக்குன்னு தோணுது. அப்பத்திலிருந்து இந்த கேஸில் நடக்கிற எல்லாத்துக்கும் ஆத்தா தான் காரணம்னு நான் நம்புறேன்.
நானும் அப்படி தான் நினைக்கிறேன் மேடம்.
அப்படியா? அப்படின்னா ஒண்ணு பண்ணுவோம். சரவண பெருமாள சாமி தான் வதம் பண்ண போதுங்கிறதுல எல்லாரும் உறுதியா இருக்கீங்கல்ல? அப்ப எதுக்கு வெட்டியா வேலை பார்த்துக்கிட்டு? வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போலாம்.
என்ன முழிக்கிறீங்க?
மேடம் அது இல்லை மேடம், நம்ம எடுத்திருக்கிறது கோயில் கேஸுங்கிறதுனால பாருங்களேன், இப்பெல்லாம் கோயில் குளம்னு சுத்துறோம். வந்ததும் வந்துட்டோம். இங்க திருவிழா ராத்திரி தான் சூப்பரா இருக்கும் மேடம். சூர சூரெல்லாம் வீச போறாங்களாம். இருந்து சாமி கும்பிட்டு சுத்தி எல்லாம் பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாமா?
யோ, நீ சொல்றதெல்லாம் நான் கேக்குறேங்கிறதுக்காக என் காதுல பூ சுத்துறியா நீ? இங்க பாரு, உங்க யாருக்குமே சீரியஸா வேலை பாக்குற எண்ணமே கிடையாது. இந்த நிமிஷமே உங்க எல்லாரையுமே சஸ்பெண்ட் பண்றேன்.
ஆ
நீங்க தான் சாமியை நம்புறீங்களே, சாமியே உங்களுக்கு சோறு போடும். எல்லாரும் கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். கிளம்புங்கன்னு சொல்றேன்ல.
madam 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 please madam, கோவிச்சிக்காதீங்க madam. நம்ம போலாம் மேடம். சரவண பெருமாளை பிடிக்கிறோம், அவனை கஸ்டடியில் வைக்கிறோம். சாமி அவனை எப்படி வதம் பண்ணுதுன்னு பார்ப்போம் மேடம். வாங்க மேடம், வாங்க போவோம். வாங்க மேடம், வாங்க.
தள்ளிப்போங்க. கண்ணை என்ன புடலையில வச்சுட்டு போறீங்க? அம்மன் வேஷம் போட்டா அப்படியே அம்மன் நினைச்சுக்கிறதா? பா.
தம்பி, இதுக்கு போய் கோச்சுக்கிறீங்களே, காளி உங்ககிட்ட விளையாடுறப்பா.
யோ பெருசு, வாயை வச்சுட்டு சும்மா நில்லு, இல்லைன்னா வாயை உடைச்சு கையில கொடுத்துருவோம். எரிச்சலை கிளப்பிட்டு போயா.
தம்பி தம்பி,
என்ன
முதுகுல ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு பாருப்பா.
இந்த நிமிஷத்துல இருந்து ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்குமான எண்களை உன் கண்ணால பாப்ப.
என்ன நீ கொல்றியா? அதுக்கு முன்னாடி நான் உன்னை கொல்றேன்டி. கையில கிடைச்ச நீ செத்தடி.